Hi, good afternoon. புது வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா எனக்கு டெய்லியுமே வந்து ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு. எங்களோட திங்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து அதுக்கப்புறமா நியூ ஹவுஸ்க்கு வந்து இன்னும் என்னென்னலாம் திங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நிறைய திங்ஸுமே நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நாங்கள் அப்படி பர்ச்சேஸ் பண்ணதில் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். பழைய வீட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கிற பொருட்களை மட்டும்தான் நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். சரி, புது வீட்டுக்கு போகிறோம், நமக்கு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா, புது வீட்டுக்கு இந்த மாதிரிலாம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் வாங்கி வச்சுருப்போம். ஸோ அப்படி தான் வந்து அந்த வீட்டுக்குன்னு நாங்கள் புதுசாக என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட் ஒன் வந்து இந்த 2 டயர் இருக்கிற கவுண்டர் டாப் பேஸ்கெட் வந்து ஒன்று வாங்கியிருந்தோம். இதை வந்து நாங்கள் காஸ்ட்கோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இதோட ப்ரைஸ் என்னங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். canada டாலருக்கு வந்து $25 ப்ளஸ் வந்து நம்ம டேக்ஸ் பே பண்ணணும். இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் பேஸ்கெட் தான். நம்ம வந்து கவுண்டர் டாப்பில் வச்சுக்கலாம். நான் இதை எதுக்காண்டி வாங்கினேன்னா ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து அசம்பிள் பண்ணிக்கணும். இது வந்து ஃபுல்லாக ஸ்டீலில் தான் இருக்குது. நான் கூட பிளாஸ்டிக் அப்படின்னு நினச்சேன், ஆனால் ஸ்டீல் தான். இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஃப்ரூட் பேஸ்கெட்டை வந்து செட் பண்ணி முடிச்சாச்சு. இப்படி தான் இருக்குது. இந்த பேஸ்கெட்டை வந்து தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். பார்ட்டிஷன் பண்ணுறதுக்காண்டி வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒவ்வொரு ஃப்ரூட்டாக இதில் ஆப்பிள் தனியாக, ஆரஞ்சு, என்ன ஃப்ரூட் வைக்கணுமோ, ஃப்ரூட் மட்டும் இல்லை வேறு ஏதாவது பார்ட் பார்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டில் ஒரு 3 ஆப்பிளும் ஒரு ஆரஞ்சு மட்டும் தான் இருந்தது. ஸோ அதை தூக்கி வச்சுருக்கேன். ஏன்னா ஃப்ரூட்ஸு வாங்குறப்ப தான் வைக்க முடியும். இதுக்கு இந்த பேஸ்கெட் இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம ஃப்ரூட்ஸ் வாங்கி அரேஞ்ச் பண்ண முடியாது. வாங்குறப்ப வைக்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன். கீழே இருக்குது, கீழேயும் ஒரு பேஸ்கெட் இருக்குது, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தான் இருக்குது. ஸோ அடுத்து நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் செட்டு வாங்கினோம். இதுவும் வந்து காஸ்ட்கோவில் தான் வாங்கினோம். இது வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, ஒரு $15 என்னமோ போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து $10க்கு வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இது எதுக்குன்னா அரிசி, இந்த கோதுமை மாவெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு வந்து பெரிய பாக்ஸ் மாதிரி வச்சோம்னா கபோர்டுக்குள்ளே வந்து பத்தாது. ஸோ வந்து நம்ம கொஞ்சம் தானே யூஸ் பண்ணுவோம். அதுவும் நாங்கள் அரிசிலாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் இதில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணாலே எங்களுக்கு போதும். ஆனால் இதுவும் வந்து ஒரு மல்டி பர்பஸ் ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டு தான். இதில் வந்து 2 வாங்கியிருக்கோம். இதையும் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மொத்தம் வந்து 4 இருக்குது இதில். 1 2 3 4. சும்மா இது எத்தனை லிட்டர்னு பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க. 12 லிட்டர் வந்து பிடிக்கும் இந்த பேஸ்கெட்டு. இங்கே பாருங்க, இது மாதிரி ஒரு மூடி இருக்குது. அடியில் வந்து இந்த பேஸ்கெட் இதை வச்சு மூடிக்கலாம் அப்படி. அவ்வளோதான். இது வந்து கிச்சனுக்கு மட்டும் இல்லை, நிறைய மல்டி பர்பஸ் வந்து நம்மளோட பிள்ளைங்களோட ஸ்கூல் ஸ்டஃப்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதையுமே இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இதிலே வந்து 2 வாங்கியிருக்கோம். அடுத்து என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாப்பு வந்து செட்டோடு வாங்கியிருக்கோம். கீழே வந்து ஒரு பேஸ்கெட் மாதிரி இருக்கும். அதை வச்சு ஸ்பின் பண்ணோம்னா தண்ணி எல்லாமே வடிஞ்சிடும். இது மாதிரி ஒரு மாப்பு, அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா வந்து 2 இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து 2 கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து காஸ்கோவில் தான் வாங்கணும். எங்களோட ஃபேவரட் ஷாப்னு பார்த்தீங்கன்னா காஸ்கோ தான். அங்கே தான் வந்து நிறைய எப்படி சொல்கிறது, கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃபர் போடுவாங்க. அப்பப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா திங்ஸும் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு திங்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. கொஞ்சம் குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் எல்லாமே காஸ்கோவில் தான் வாங்குவோம். ஸோ இதுவும் வந்து காஸ்கோவில் தான் வாங்கினோம். இதை வந்து இப்போதைக்கு நான் ஓப்பன் பண்ணல, ஜஸ்ட்டு மாப் அண்ட் பேஸ்கெட் தான் அது. அடுத்து ஒரு 5 பீஸ் இருக்கிற நைஃப் செட்டு வந்து ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து என் ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது வாங்குறப்ப நான் போகலை, அதனால் வந்து எனக்கு இதோட ப்ரைஸ் என்னன்னு எனக்கு தெரியல. மொத்தம் வந்து 5 நைஃப் இருக்குது.
ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது எல்லாமே ஸ்டீல் தான். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம இது அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நான்வெஜ் வெட்டுறதுக்கெல்லாம் இங்கே இந்த மாதிரி நைஃபு தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து ப்ரெட்டு வந்து கட் பண்ணுற நைஃபு. இதெல்லாம் வந்து நம்ம நார்மல் யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு செட்டு வாங்கியிருக்கோம். அடுத்து 4 பீஸ் இருக்கிற ப்ரூம் செட்டு ஒன்று வாங்கியிருக்கோம். இது எப்படின்னா இந்த 3 ப்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, இது மூணுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. இது வந்து அவுட்டோரில் யூஸ் பண்ணுறது. மித்த 2 ப்ரூமுமே வந்து நம்ம இன்டோரில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட முறமும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதோட விலை வந்து $15 ப்ளஸ் டேக்ஸ் வந்து பே பண்ணணும். டாய்லெட் ப்ரஷ்ஷு இது டாலர் மாலில் தான் வாங்கினோம் நாங்கள் வந்து. மொத்தம் வந்து 2 வாங்கியிருக்கோம். ஏன்னா 2 வாஷ்ரூம் இருக்குது, அதனால் 2 சேம் சைஸ்லேயே வாங்கியாச்சு. இதோட விலை வந்து $4.75. அடுத்து 5 பீஸ் இருக்கிற இந்த பாத்து செட்டு ஒன்று வாங்கியிருக்கோம். இதில் என்னென்ன இருக்கும்னா பின்னாடி போட்டிருக்காங்க. ஒரு கர்டன் இருக்குது, அதுக்கப்புறம் ஒயிட் கலரில் வந்து அது கர்டனுக்குள்ளேயே ஒரு லைனர் மாதிரி போடுவாங்க, அது ஒன்று வச்சுருக்காங்க. ஷோவர் ஹூக் இருக்கும் பார்த்தீங்களா, மாட்டுறது, இது எல்லாமே இருக்குது. அப்புறம் ஒரு சோப்பு வைக்கிற பம்பு, ஒரு கிளாஸ் டம்ளர், அது எதுக்குன்னா நம்மளோட பேஸ்ட்டு ப்ரஷ் இதெல்லாமே வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி செட்டாக வாங்கியிருக்கோம். எங்கள் ஹவுஸோட வால் கலர் பார்த்தீங்கன்னா லைட்டாக சிமெண்ட் கலர் மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு வால் ஸ்டிக்கர் அதே சிமெண்ட் கலரில் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா ஜஸ்ட்டு பீல் பண்ணிவிட்டு அப்படியே ஒட்டுறது தான். ஸோ இதை எப்போ வந்து ஒட்ட போகிறோன்னு தெரியல, ஒட்டுறப்ப வந்து நான் காட்டுறேன். இருக்கிறதுலே பெரிய பொருள் இதுதான் நினைக்கிறேன். இது என்னன்னா ஒரு ரோலிங் காட்டு. நான் டேபிளில் தூக்கி வச்சு தான் நான் காட்டுறேன். இது எல்லாமே மெஸ் டோர் வச்சிருக்கு. மொத்தம் 4 ட்ராயர் வந்து இந்த காட்டில் இருக்குது. இது வந்து என்னென்னத்துக்கு யூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு இவங்களே போட்டிருக்காங்க. பாத்ரூமு, ஆஃபீஸு, கிச்சன், அதுக்கப்புறம் craft room, play room, dorm ரூம்னு என்ன தெரியல, மற்றும் பேண்ட்ரி, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து இந்த கார்ட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காஸ்கோவில் வாங்கினோம். இதோட ப்ரைஸ் வந்து $60 ப்ளஸ் டேக்ஸு. பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் பொட்டேட்டோலாம் வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு காட்டு தேவைப்பட்டது. இது வீல் இருக்கிறனால நம்ம எங்கே வேணுமா நகர்த்தி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ அதனால் இதை ஒன்று வாங்கினோம். இது வந்து மல்டி பர்பஸ் தான். நம்மளோட இங்கே பாருங்க நிறைய இது யூஸ் பண்ண மாதிரி இருக்குது. நான் வந்து வெங்காயம் இந்த மாதிரி போடுறதுக்கு தான் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இதை ஓப்பன் பண்ணி செட் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இதை நல்லா சீல் பண்ணி வச்சுருக்காங்க, கஷ்டப்பட்டு தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
உள்ளே ஓப்பன் பண்ணோம்னா ஒரு மேனுவல் கார்டு இருக்குது, எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கு. நிறைய நிறைய பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. இது வந்து என்னால் செட் பண்ண முடியாது, என் ஹஸ்பண்டோட ஹெல்ப் வேணும். ஓ, நிறைய பாக்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ வந்து ஃபுல்லாக செட் பண்ணி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் இந்த வீடியோவை.
ஃபைனலாக எல்லாத்தையுமே செட் பண்ணியாச்சு. இது எப்படி செட் பண்ணாங்க அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். காட் வந்து பார்க்க சூப்பராக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. மேலே கட்டிங் போர்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ட்ராவுமே வந்து நிறைய ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஹைசன்ஸில் ஒரு ஃபுல் HD TV ஒன்று வாங்கியிருக்காங்க. ரோக்கு டிவியும் இதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இந்த டிவி 40 இன்ச்சஸ். இது எதுக்கு வாங்கியிருக்காங்கன்னா ஆஃபீஸ் பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு டிவி வந்து இங்கே இருக்குது. ஸோ ரெண்டு டிவி வாங்குறது வந்து வேஸ்ட்டு தான். அவங்க sometimes weekly 2 days work from home பண்ணுவாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி வாங்கியிருக்காங்க. இந்த டிவியை யூஎஸ் வால்மார்ட்டில் வாங்கினாங்க. இதோட ப்ரைஸ் எப்படியும் வந்து தெரில எவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டுன்னு. $250க்கு மேலே இருக்கலாம். எவ்வளோன்னு தெரியல, கரெக்டாக எவ்வளோன்னு தெரியல.
டிவியை இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். அப்படியே வெளியே எடுத்து வச்சு ஸ்டாண்டு மட்டும் ஃபிட் பண்ணால் போதும், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ வெளியே எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ ஏதோ ரிமோட்டில் வந்து பேட்ரி போட்டுட்டு இருக்காங்க ஆப்ரேட் பண்ணி பார்க்குறதுக்காக. ஸோ தமிழ் வந்து குறுக்க குறுக்க விழுந்துகிட்டே இருப்பான். புதுசாக எந்த பொருள் வாங்கினாலுமே அவனுக்கு வந்து ஒரு க்யூரியாசிட்டி அதிகமாக இருக்கும். லாஸ்ட்டாக நாங்கள் வாங்கின டிவியை அவன் தான் வந்து உடச்சிட்டான். டிவியை வந்து ஆன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. அவனுக்கு போடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான்.
இந்த கார்பேஜ் பசங்க கார்பேஜ்லாம் போட்டுருவோம்.
வால்ஸ் எல்லாம் டெக்கரேட் பண்ணுறதுக்காண்டி நிறைய கேன்வாஸ் பிரிண்ட் வாங்கிட்டு வந்திருந்தோம். எங்களோட வால் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கலரில் இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி லைட் கலர் கேன்வாஸ் தான் நாங்கள் சூஸ் பண்ணோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில் 2 கேன்வாஸ் இருக்குது. மொத்தம் 4 செட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டுமே தனித்தனி டிசைன். இது ஒரு டிசைன் இருக்குது. இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு ஒரு டிசைன் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா 16 into 24 inches. அடுத்து இந்த கேன்வாஸ் வாங்கியிருந்தோம். இது டிசைன் ரோஸ் மாதிரி இருக்குது. லைட் பிங்க் கலர் ஆட் ஆயிருக்கு. இதுவும் சேம் சைஸ் தான். இதுக்கு முன்னாடி காட்டினேன் பார்த்தீங்களா, அதோட சைஸ் தான். இதுலேயே ரெண்டு இருக்குது. டிசைனில் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. மற்றபடி தூரத்துலேருந்து பார்க்குறப்ப ஒரே மாதிரி தான் தெரியுது. இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். அடுத்து சின்ன சைஸ் வாங்கியிருக்கோம். இதுலேயும் ரெண்டு இருக்குது. இங்க பாருங்க, இது 12 and 16 inches. எல்லாமே இப்படி நேராக போர்ட்ராய்டு சைஸில் தான் இருக்குது. பாருங்க, இந்த சைடு வந்து வேறு மாதிரி இருக்குது. அடுத்து இது ஒன்று. தூரத்தில் வச்சு பார்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் தெரியும் நல்லா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது. அடுத்த சைடு இந்த மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு ஒரு வீடியோ போடுறேன் நான். புதுசாக நாங்கள் ஒரு கெட்டில் வாங்கியிருக்கோம். வால்மார்ட்லேருந்து தான் வாங்கிட்டு வந்தோம். எங்களோட பழைய கெட்டில் பார்த்தீங்கன்னா லைட் மட்டும் எரியாமல் இருந்தது கொஞ்ச நாளாக. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒர்க் ஆகிட்டு தான் இருந்தது. வீடு மாறி வர்ற டைமுக்கு ஒரு 3 வீக்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே ஒர்க் ஆகலை. அதனால அதை தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்கிடலாம் சொல்லிட்டு இந்த கெட்டில் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து கிளாஸ் கெட்டில், வெளியில் தெரியும் பார்த்தீங்களா அந்த இது. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
Mom, I need to draw. I need to draw a mom.
Okay, இது நோ நோ, இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
What?
Manual guide இருக்குது.
I want this.
இது என்னதா, இது வந்து அடியில் வைப்பாங்களா அந்த இது.
I want this above.
சரி இதாங்க பாருங்க, அழகா இருக்கு. இதெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காங்க தெரியலையே, புதுசாக இருக்கு.
அது க்ரீன் டீ போட்டுக்கிறதுக்கு.
ஓ, எல்லாம் சேர்த்து வா. ஓகே ஓகே, க்ரீன் டீயும் போட்டுக்கலாமா? பழைய கெட்டிலெல்லாம் இந்த ஆப்ஷன் இருக்காது, இதில் அது சேர்ந்து இருக்கு.
ம். அதனால தான் நான் அதை வாங்கினேன்.
ஆனால் இது ரொம்ப சின்னதாக இருக்கு. இந்த வயர்
காலையில் வெளியில் வரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ண.
இல்லை, வயறு ரொம்ப இது மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. போட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. வாங்க போய் போட்டு பார்க்கலாம்.
ஆக்சுவலி வயர் பெருசாக தான் இருந்திருக்குது, எனக்கு தான் தெரியல. ஸோ வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். கொஞ்சமாக தண்ணி தான் ஊற்றிருக்கேன். மினிமம் லெவல் அளவுக்கு தான் வாட்டர் ஊற்றி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்ருக்கேன். கொஞ்ச நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சூப்பராக கொதிச்சுட்டு ஆஃப் ஆயிடுச்சு. இந்த கெட்டிலும் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.